Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நாலு காஞ்ச மிளகாய், மூணு காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு பதினஞ்சு முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடிசாக நறுக்கியிருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேஸை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம், இல்லை கருகி போன மாதிரி ஆயிடும். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. இது சப்பாத்தி, தோசை, பரோட்டா, இட்லி இது கூட ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாடு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்தை நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி முந்திரி விழுத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம இதை லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி கலரி விட்டுருவோம். சூப்பரான டேஸ்டியான restaurant style chicken gravy ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.